சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இப்போ நாங்கள் வந்து தேனியில் தான் இருக்கோம். தேனியில் என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா எங்களுக்கு ஒரு Award Function வச்சுருந்தாங்க, அதுக்காக தான் வந்திருக்கோம். அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. யார் யார் வந்தாங்க, யார் யாருக்கு அவார்டு கொடுத்தாங்க, எல்லாம் எப்படி ஜாலியாக இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
தேனி மலைச்சாரல் அவார்ட், அதுக்கு தான் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. வந்துட்டோம். ரொம்ப ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிஞ்சு. அந்த வீடியோலாம் இப்போ நீங்கள் இப்போ அடுத்தடுத்து பார்க்க போகிறீங்க.
இந்த இயர்ல வந்து எங்களுக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் அவார்டு, தேனி மலைச்சாரல் வந்து எங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் அவார்டு.
ஆமாம்,
போன இயர்ல வந்து 2024 ஃபர்ஸ்ட் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கருத்துன்னு சொல்லிட்டு திருச்சியில வந்து எங்களுக்கு வந்து அந்த அவார்டு கொடுத்தாங்க. இது வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட், இதுல 2025 ஃபர்ஸ்ட். அதையும் மறக்க முடியாது, இதையும் மறக்க முடியாது. அந்த மாதிரி இந்த Award Function வந்து எங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் அதையெல்லாம் பார்த்து ரசித்தோம். அப்புறம் நிறையா செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க, யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூசர்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
ரொம்ப நாள் பார்த்தவங்கள பேசாமல் இருந்தோம். இன்னைக்கு வந்து நிறைய பேர்த்த வந்து பேசியிருக்கிறோம், நாங்கள் மீட் பண்ணி பேசியிருக்கோம். அது அந்த வீடியோலாம் பாருங்க.
எல்லா அவார்ட் ஃபங்க்ஷனையும் பார்த்துக்குவோம், ஆனால் பேசுனது கிடையாது. இந்த டைம் வந்து அவங்க எல்லாத்துக்கிட்டையும் அவங்களும் பேசினாங்க, நாங்களும் பேசியிருக்கோம். நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷனில் மட்டும் தான் எங்களால் மீட் பண்ணிக்க முடியாது. இதுக்காக நாங்கள் போய் தனியாக தனியாக அவங்க ஊரில் போய் நாங்கள் எங்களால் மீட் பண்ணவே முடியாது. அவங்களும் எங்களால் வர முடியாதுல்ல அவங்களால. இந்த மாதிரி Award Function வச்சா மட்டும் தான் நாங்களாம் ஒன்றா வந்து இருக்கிறது, மீட் பண்ணிக்கிறதே. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ நீங்கள்
நான் அதனால தான் தேனி வரக்கு முன்னாடி சொன்னோம். இதில் நீங்கள் தேனிக்காரர் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏன் சொல்லாமல் விட்டீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம், லைவ்லேயும் கூட சொன்னோம், வாங்க பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ வராதவங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, இன்னொரு நாள் மீட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்தவங்க பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க, பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுக்கு மேலே என்ன சொல்றது எனக்கு தெரியல.
பேச்சு வரல. சரி, ஓகே, பாய்.
இந்த விழாவினை தொகுத்து வழங்கக்கூடிய திருமுருகன் அவர்களை விழா மேடையில் அறிமுகம் செய்கிறோம். வாங்க சார், ஒரு நிமிஷம். சீரவங்கிப்பட்டியை சேர்ந்த பூபதி ராஜா அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். ஜெயஸ்ரீ அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். இந்த ரெண்டு முகங்கள் தான் நம்மளை மகிழ்விக்க போறாங்க. இந்த ரெண்டு முகங்கள் தான் நம்மளை மகிழ்விக்க.
எஸ்.
அதாவது நீங்க எந்த அளவுக்கு சத்தமா கை தட்டுறீங்களோ அப்பதான் விழாவை சீக்கிரம் ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு போறாரு. போட்டுடலாமா ஒரு கை தட்ட? இது பத்தாதுங்க, இந்த பக்கம் சத்தம் வரல.
பாய்ஸ், விசில் அடிக்க தெரியுமா? பாய்ஸ், தெரியாதா? விசில் அடிக்க தெரியாது. இல்ல, கேர்ள்ஸா இருந்தாலும் விசில் அடிக்கலாம். பத்தல.
சரி, ஓகே ஓகே. அண்ணா போட்டோ எடுத்தீங்களா? போட்டோ எடுத்தாச்சா? ஓகே, அவங்க போடு, போடு. அடுத்து அடுத்து அடுத்து. ஒளிஞ்சிக்க கூடாது, பின்னாடி போய் வாங்க.
நீங்க உங்களோட ஃபேஸ்லாம் தெரிய வேணாமா?
மழை பெய்யற மாதிரி ஓடுறீங்களே உள்ள வந்து.
வீடியோவை போட சொல்லிட்டு எடுங்க.
நாங்க மேக்கப் பண்ணல. இருங்க இருங்க இருங்க.
ஓகே.
நீங்களும் செலிபிரிட்டி.
இப்படி எடுத்துட்டு போட்டுருந்தீங்க, அப்ப எங்களுக்கு வரணும் வீடியோ சொல்லிட்டேன்.
ஆமா, கொலாப்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
கொலாப்ஸ் எனக்கு தனிப்பட்ட முறையில் வேணும். அவருக்கு என்ன கொலாப்ஸ் கொடுங்க.
அருமையா இருக்கிறது சொன்னீங்க. Super super. அடுத்த பெர்ஃபார்மன்ஸ் போயிடலாமா?
வேலன் வாழும் கலைக்கூடம்.
தேனி மலைச்சாரல் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் கலைத்தாய் பெற்றெடுத்த அத்தனை உறவுகளுக்கும் எனது இனிமையான காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா நீங்க வந்தாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூருக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்பு உறவு நம்ம ஜெகதீஷும் சரிதா அவங்க எல்லாமே வந்திருந்தாங்க. கண்டிப்பா நாங்க வரோம் தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம கௌமாரி அம்மனை வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்டு நம்ம தேனி மாவட்டத்தை கட்டி ஆளக்கூடிய நம்ம கௌமாரி அம்மனுக்கு ஒரு சாமி கும்பிட்டு எங்க உறவுகள் திருநங்கை சமுதாயத்துக்கு தேனி மாவட்டத்தை கட்டி ஆளக்கூடிய எங்களோட அன்பு அம்மா கனகம்மா சத்தியம்மா வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம். வந்தோடனே சொன்னாங்க கண்டிப்பா வரணுமா, ஜெகதீஷ் வந்து நம்ம பையன் நம்ம பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு எங்க அம்மாவோட அன்பு கட்டளை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களால வர முடியல, இருந்தாலும் நம்ம வரணும் இல்லைங்களா. வந்துட்டேன். வண்டியில வர வர போன் வந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா திருக்கிட்ட போன் வந்துச்சு, வெட்டி பேச்சு வியூவர்ஸ் போச்சு அவங்களோட சேனல் இருந்து. கண்டிப்பா நீங்க ஸ்டேஜில் ஏறினதுக்கு அப்புறம் என்னை பத்தி ஒரு 4 வார்த்தை நீங்க சொல்லியே ஆகணுமா அப்படின்னு சொன்னாப்புல. கண்டிப்பா சொல்லிடுறேன் சாமின்னு சொன்னேன்.
திரு வந்து ஒரு வீடியோ எடுக்கும்போது நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த முடி வந்து உங்களுக்கு மட்டும் எப்படிமா இவ்வளவு முடி வளர்த்தியா இருக்குன்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. அந்த வீடியோ எடுத்து போட்டதுக்கு அப்புறம் நிறைய பாவம் தம்பிக்கு நிறைய வியூஸ் போயிருக்கு. அதை என்னைக்குமே மறக்கல சாமி.
Thank you.
அதுதான். அதுக்கப்புறம் ஜெகதீஷ் ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க, நானும் இந்த மாதிரி ஐப்ரோல எல்லாம் போடணும் சொல்லி சொன்னேன். கண்டிப்பா விழா முடிச்சதுக்கு அப்புறம் நான் போடணும்னு நினைச்ச பிள்ளாக்க ஜெகதீஷ் போட்டாப்புல. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பிறந்திருக்கிற வருஷம் உங்க எல்லாத்துக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு சீரும் சிறப்புமா சிரிச்ச முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போட 100 வருஷம் நீங்க நல்லபடியா இருக்கணும் ஒட்டுமொத்த திருநங்கை சார்பா வேண்டிக்கிறோமா. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து நம்ம தேனி ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம். நம்ம தேனி ஈஸ்வரன் எப்படி தங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவ்வளவு சிறப்பா நடத்துனீங்க. மேலும் மேலும் உங்களோட பணி சிறக்கட்டுமா. வந்திருக்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது சாதனா சிஸ்டர் வந்து ஒரு பாட்டுக்கு ஆடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா எனக்கு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு 5 விருதுகள் கொடுத்ததுக்கு அப்புறம் சிஸ்டர் வந்து ஒரு சின்னதா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க கண்டிப்பா.
நான் சும்மா சிப்ஸ் தானே சாப்பிட்டுட்டு இருந்தேன், என்ன வேற கூப்பிடுறீங்களே அப்படின்னு பாக்குறாங்க.
இல்லைங்க, அந்த என்னம்மா ஒழுங்கா கொடுக்குமா அவார்டை? வீடு வீடு அவசரம் உங்களுக்கு.
என் ஊருக்கு வந்திருக்கீங்க எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. என்னைய வந்து இன்ன வரைக்கும் எங்க மறந்துடுவான் போட்டிருக்கேன் வணக்கம்டா மாப்பிள்ள அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்னை வந்து கைதுக்கி விட்டது நீங்க. இன்னமும் நான் அப்படியே தான் இருப்பேன், இன்னும் திருந்த மாட்டேன். ஆமா, நிறைய பேர் முறைச்சு பார்ப்பாங்க. அதனால நம்ம அப்படியே இருப்போம். நம்ம எப்பயுமே வரணும். எங்க அக்கா, என் தங்கச்சி, என் மாப்பிள்ளை, என் சின்னாத்தா, என் பெரியாத்தா எல்லாரும் இந்த விழாவுக்கு வந்ததில் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து. தேனி மலைச்சாளர் ஐயா மறந்துட்டியா? காரணம் என்னன்னா, முத முத நம்ம தான் வந்து தங்கச்சி வந்துச்சு. தங்கச்சி வந்தோடனே தேனி மலைச்சாரில் வந்து நம்ம அவார்டுங்க அப்படின்ச்சு. கண்டிப்பா வந்துருவோம்.
Hello sir.
ஸ்டேஜுக்கு முன்னாடி போங்க அப்படியே. தமிழ்ல பேர் வைங்க. யார் யூடியூப் வச்சாலும் உளுந்த வடை, போண்டா, கடல முட்டை. ஓகே.
மேலும் கலை கல்லூரி மாணவர்களுக்கு காலையிலிருந்து வந்தாங்க. ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க
அபிபார்வதி பெஸ்ட் கிரவுட் இருக்கிறதுனால யாரும் டிஸ்ட்ரிபியூட் பண்றது sorry for this, please. Team height மட்டும் இங்க இருங்க, மத்தவங்க கீழே போய்க்கோங்க. கீழே போங்க ப்ளீஸ், கோச்சிக்காதீங்க. எங்களுக்கு அவார்டு வந்து சுமதி கையால வாங்கினது சந்தோஷத்தை தெரிவிச்சுக்கிறேன். தேனி ஈஸ்வரன், மதுரை.
பார்க்கல நாங்கள்.
அவங்க இது பெரும்பாலும் போகணும். நடந்து இங்கேருந்து நடந்து போகணும்.
ஆமா, என்ன டக்குனு ஆளை எடுத்து.
என்னடா ஒரே இடத்துல இருந்து இன்ட்ரோ வீடியோவும் கொடுக்குறாங்க, எந்த வீடியோவும் கொடுக்குறாங்கன்னு நினைக்காதீங்க. நாங்கள் அதாவது இன்ட்ரோ வீடியோவும் எடுக்கல. இப்போ இந்த வீடியோவும் இப்போ எடுத்தா தான் நாங்கள் நைட்டு போகிறதுக்கே 8 மணி ஆயிரும்.
ஆமாம்.
ஸோ அதனால தான் இந்த வீடியோ இப்போ எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் தான். எல்லாத்தையும் ஒவ்வொரு இடத்து தேனிக்கெல்லாம் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் தேனிக்கு. ஆனால் சுற்றி பார்க்க முடியலேன்னு வந்து ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா டைம் இல்லை. உங்களுக்கே தெரியும் நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம் அப்படிங்கிறது தெரியும். 3 நாள் ரெஸ்ட் இல்லை. நேற்று வந்துட்டு இப்போ 4 மணிக்கு தான் வந்தோம் காலையில். நான் ரெஸ்ட் இல்லை. அன்னைக்கு வந்துட்டோம். இன்றைக்கும் ரெஸ்ட் கிடையாது எங்களுக்கு. எனக்கு ஒரு பக்கம் கால் வேறு பயங்கரமாக வந்து வலி, கால் ஒரு பக்கம் ஊனியே நடக்க முடியல.
நம்மளுக்கு இன்வைட் பண்ணிட்டாங்களே, நம்மளை மதிச்சு கூப்பிட்டுட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்தோம். ஸோ நல்லா பண்ணிட்டாங்க, சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.
சந்திக்கும்.
உங்களோட இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ. பாய்.